முகத்திற்கு முகமூடி போடுபவர்களை விட அகத்திற்கு முகமூடி போடுபவர்கள்தான் அதிகம். வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் தோற்றுதான் போகிறது. சிறிய வயதில் பாசத்தை காட்டிய உறவுகள் வளர்ந்த பிறகு பாசம் என்ற சொல்லை வாயில் மட்டும் பேசுகிறது. வெளுத்தது எல்லாம் பாலென்று உறவுகளை நம்பினேன். நஞ்சை கக்கும் போதுதான் தெரிந்தது விஷம் என்று. குறை சொல்லதான் உறவுகள் உள்ளது. நிறையை பொய்யென்றே சித்தரித்து விடுகின்றது. உன்னிடம் ஒன்று பேசிவிட்டு வெளியே ஒன்று பேசும் கேவலமான மனிதர்கள் வாழும் உலகம் இது. துரோகத்தின் முதல் கவிதை. அதிகபட்ச நம்பிக்கையால் தான் தூவப்படுகிறது. காயப்படுவதற்கு பழகுங்கள். உங்களுக்காக நிறைய போலி மனிதர்கள் காத்திருக்கிறார்கள். போலி உறவுகள் எப்போதும் உங்களை வீழ்த்த முயற்சி செய்வார்கள். உண்மையானவர்கள் யாரென்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள்.